அம்மா வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லை, ஏன்னா நீங்கள் ரொம்ப வசதி படைத்தவங்க, எங்கள் நிலமையை நீங்கள் பார்த்தீங்கல்ல, நாங்கள் இந்த நிலமையில இருக்கிறவங்களுக்கு எப்படி நீங்கள் பொண்ணு தரேன்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறார். அப்போ அவர் சொல்கிற வசதியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் உங்கள் பையன் ரொம்ப திறமையானவர், அவரை மாதிரி ஒருத்தரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் இந்த 1.5 வருஷத்தில் உங்கள் பையனோட திறமையை பார்த்துட்டேன். இந்த திறமையான ஒரு ஆள் தான் எனக்கு வேணும். அதனால் எனக்கு ரொம்ப சம்மதம் என் பொண்ணை கொடுக்கலான்னு. அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இன்னொரு பேச்சு இருக்குமா, பையனுக்கு கல்யாணம் வந்து வெளிநாட்டில் தான் நான் முடிக்க போகிறேன். ஏன்னா என் குடும்பத்தை எல்லாம் வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறேன். அங்கே எனக்கு கம்பெனி இருக்குமா, அங்கே என்னோடய முக்கியமான பார்ட்னர்ஸ் எல்லாம் வெளிநாட்டில் தான் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் சொந்த பந்தமெல்லாம் வெளிநாட்டில் தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு முடிவில் தான் இருக்கேன். ஆனால் நான் வந்து தீர்க்கமாக இருக்கேன், என் பொண்ணை உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்னு ஒரு முடிவில் தாம்மா நான் வந்திருக்கேன்றார். சரி, இந்த அம்மா சொல்கிறாங்க, எதுக்கும் பையன் வரட்டுங்க, பையன்கிட்ட ஒரு வார்த்தைக்கு பேசிட்டு நான் உங்களுக்கு தெளிவான முடிவை உறுதியான முடிவை தரேன், இதில் எந்த மாற்றம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. பையன் வேலை முடிஞ்சு சாயங்காலமாக வீட்டுக்கு வந்ததும் பாட்டியும் அம்மாவும் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னப்பா கம்பெனி ஓனர் வந்திருந்தார், இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு. அப்போ இந்த பையன் சொல்கிறான், ஆமாம்மா, நானும் அவங்க பொண்ணும் ஒன்றா படித்தோம், இப்போ நான் அவங்க கம்பெனியிலே வேலை செய்கிறேன், அவருக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு அந்த பொண்ணை நல்லா தெரியுமா, நான் ரொம்ப நல்ல பொண்ணுன்னு. அம்மா அப்பா பேசும்போதே கண்டுபிடிச்சிக்கிறாங்க, இவனுக்கு அந்த பொண்ணு மேலே இஷ்டம் இருக்குது, அந்த குடும்பத்து மேலே இஷ்டம் இருக்குது, நம்ம இதை வந்து திருப்பி எதுவும் பேசி எதுவும் நம்ம வந்து தப்பு பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி இந்த அம்மா வந்து இந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அவர் கல்யாணத்துக்கு வந்து கேட்டுட்டு போனார், தம்பி என்ன பதில் சொல்லலான்னு நான் யோசிச்சுட்ருக்கேன்னு. அப்போ இந்த தம்பி சொல்கிறாப்புல, ஏம்மா என்னம்மா இப்போ கல்யாணத்துக்கு அவசரம், இன்னொரு 2 வருஷம் போட்டுன்னு. அப்படி இல்லைப்பா, அவர் ரொம்ப அவசரப்படுறாரு, அதனால நம்ம வந்து கல்யாணத்தை தள்ளி போடக்கூடாது, கல்யாணம் முடிச்சுக்கலாம்ப்பா, நீ நாளைக்கு சொல்லு, ஒரு நல்ல நாளை பார்த்து நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு வந்துருப்பா வேலைக்கு போனான்னு சொல்லி அந்த அம்மா அனுப்புகிறாங்க. அதேமாதிரி பையனும் போய் கம்பெனின்னு சொன்னதும் அவர் மறுபடியும் இவர் வீட்டுக்கு வந்து இத்தனாந்தேதி பையனை கூப்பிட்டுட்டு நாங்கள் வெளிநாட்டுக்கு போகிறோம்மா, அங்கே ஒரு 3 மாதம் கழித்து கல்யாணம் வச்சுக்கிறோம். ஏன்னா இப்போ இந்த சூழ்நிலையில் உங்கள் குடும்பம் இருக்கிற நிலைமையில இங்கே நம்ம ஒரு வருஷம் ஆகாமல் கல்யாணம் வைக்க முடியாதுல்ல, யோசனை பண்ணி பாருங்கள். பையனுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் அங்கே இருக்குது, அந்த ட்ரைனிங் முடித்த உடனே அங்கேயே கல்யாணத்தை வச்சுக்கலான் இருக்கிறோம்மா, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா. அப்போ இந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷந்தான், கூட்டிகிட்டு போங்க, உங்கள் பையன் வேறு இல்லை, என் பையன் வேறு இல்லை, என் பையனை பத்திரமா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா அனுப்புகிறாங்க. என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம வேண்டான்னு சொன்னோன்னா இவன் மறுபடியும் வேறு கல்யாணம் பண்ண மாட்டான், இவனுக்கு அந்த குடும்பம் ரொம்ப பிடிச்சி போச்சு, இந்த அந்த பிடிச்சி போனதை வந்து நம்ம வேண்டாம் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி தடுக்கக்கூடாது, இவன் இருந்து என்ன ஆக போகுது, அதாவது அது பாட்டுக்கு வேலை நடக்கும், எல்லாம் கடவுள்கிட்ட. ஒருத்தருடைய சந்தோஷத்தை கெடுத்து தான் அந்த குடும்பத்தை பார்த்துக்கணுன்னு நினைக்கக்கூடாது, அது நல்லதாகவே நடக்கட்டும் அப்படின்னு இந்த அம்மா மனசில் வச்சுக்கிட்டு அவங்க பாட்டியை சொல்கிறாங்க, அதுதான் நீ நினைக்கிறதா சரிம்மா, அதுதான் கரெக்டு, அவனுக்கு கல்யாணத்தை முடிச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, அவர் கூட்டிகிட்டு போய் வச்சுருந்த கல்யாணம் முடிக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை, நாம் எங்கம்மா இந்த நிலமையில அவனுக்கு ஓடி ஆடி எங்கே போய் பொண்ணை தேட முடியும், நம்ம இருக்கிற சூழ்நிலை நமக்கு வெளி உலகம் அவ்வளோவா தெரியாது, அவனும் போய் சேர்ந்துட்டான் நம்மளை விட்டுட்டு, எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும், கடவுள் மேலே பாரத்தை போடுன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க.